தடுப்பூசி என்பது மருத்துவ வரலாற்றில் ஒரு மைல்கல் கண்டுபிடிப்பு. நோய் வந்த பிறகு சிகிச்சை அளிப்பதை விட நோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்ட இந்த கண்டுபிடிப்பு கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியுள்ளதுடன் மனித ஆயுள் காலத்தை கணிசமாக கூட்டியுள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் ஆரம்ப வரலாறு பெரும்பாலும் ஒரு மனிதரின் பெயரிலேயே தொடங்குகிறது. அவர்தான் டாக்டர் எட்வர்டு ஜென்னர். தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு பெரியம்மை நோய், ஸ்மால் பாக்ஸ், ஒரு உலகெங்கிலும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. இந்த நோய் தொற்று நோயாக பரவி பாதிக்கப்பட்டவர்களில் 30% பேரை கொன்றதுடன் தப்பிப்பிழைத்த பலரையும் நிரந்தர வடுக்கள் அல்லது குருட்டுத்தன்மையுடன் விட்டு சென்றது. அந்த நோயை எதிர்ப்பது அப்போது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது மருத்துவத்துறை. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் டாக்டர் எட்வர்டு ஜென்னர் என்கிற ஆங்கில மருத்துவர் ஒரு கிராமப்புற பாரம்பரிய நம்பிக்கையை கவனித்தார். மாடுகளை தாக்கும் கோ அம்மை, கவுபாக்ஸ் என்கிற லேசான நோய்
பாதிக்கப்பட்டவர்களுக்கு பெரியம்மை நோய் வருவதில்லை.
கோ அம்மை மனிதர்களுக்கு லேசான காய்ச்சல் மற்றும் சிறிய கொப்புளங்களை மட்டுமே ஏற்படுத்தும். ஆனால் பெரியம்மை போல் மரணத்தை விளைவிக்காது. ஜென்னர் இந்த கவனிப்பை சோதிக்க முடிவு செய்தார். 1796ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி ஜென்னர் ஜேம்ஸ் பிப்ஸ் என்கிற 8 வயது சிறுவனின் கையில் கோ அம்மையால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியின் சாரா நெல்ம்ஸ் அவர்களின் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட நோய்க்கிருமியினை செலுத்தினார். சிறுவன் ஜேம்ஸுக்கு கோ அம்மையின் லேசான அறிகுறிகள் மட்டுமே தோன்றின. சில வாரங்களுக்கு பிறகு ஜென்னர் வேண்டுமென்றே சிறுவனுக்கு பெரியம்மை நோய் கிருமிகளையும் செலுத்தினார். ஆனால் சிறுவனுக்கு பெரியம்மை நோய் வரவில்லை. கோ அம்மை மூலம் உருவாக்கப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி பெரியம்மை நோயிலிருந்து முழுமையாக பாதுகாப்பை வழங்கியது நிரூபிக்கப்பட்டது. ஜென்னர் தனது கண்டுபிடிப்பை மாடு என்று பொருள்படும் லத்தீன் வார்த்தையான வேக்கா என்ற சொல்லிலிருந்து உருவான வேக்சினேஷன் என்று பெயரிட்டார். பின்னர் 19ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு நுண்ணுயிரியலாளர் லூயி பாஸ்டர் இந்த தடுப்பூசி தத்துவத்தை மற்ற நோய்களுக்கும் பொதுமைப்படுத்தினார். கிருமிகளின் வீரியத்தை குறைத்து அவற்றை தடுப்பூசியாக மாற்றும் முறையை அவர் உருவாக்கினார். பாஸ்டர் கோழி காலரா, ஆந்த்ராக்ஸ், ராபிஸ் போன்ற நோய்களுக்கு வெற்றிகரமாக தடுப்பூசிகளை கண்டுபிடித்தார். அவரது ஆராய்ச்சியே நவீன நுண்ணுயிரியல் மற்றும் நோய் தடுப்பு அறிவியல், மைக்ரோபயாலஜி அண்ட் இம்யூனாலஜி ஆகியவற்றின் அடித்தளமாக அமைந்தது. 1970களின் பிற்பகுதியில் உலக சுகாதார நிறுவனம் பெரியம்மை உலகிலிருந்து முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதாக அறிவித்தது. தடுப்பூசி மூலம் மனித குலத்தால் வெல்லப்பட்ட முதல் நோய் பெரியம்மை நோயாகும். பின்னர் டாக்டர் ஜோனாஸ் சால்க் மற்றும் டாக்டர் ஆல்பர்ட் சபின் இருவரும் இணைந்து கண்டுபிடித்த போலியோ தடுப்பூசி மூலம் போலியோ உலகின் பெரும்பாலான பகுதிகளிலிருந்து ஒழிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி மூலம் சமூக பாதுகாப்பு, ஹெர்ட் இம்யூனிட்டி ஏற்படுத்தப்பட்டு குழந்தைகள், கர்ப்பிணிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். ஆரம்பத்தில் ஒற்றை வகையாக இருந்த தடுப்பூசிகள் இப்போது பல்வேறு அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றன. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை subscribe பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.